ஹல்லேலூயா. இருக்கீங்களா? இங்கே இங்கே இருக்கா உங்கள் எண்ணங்கள்? உங்கள் எண்ணங்கள் இங்கே இருக்கா இல்லை மாம்சம் மட்டும் இருக்கா? அதுக்கும் சவுண்டு வரல. யாராவது சாப்பிடாத கா ரெண்டு நாளாக பட்னியாக இருக்குங்க? எல்லாருமே நல்லா தான் சாப்பிட்டுக்கிறீங்க. சரி சரி, நம்ம வேதவசனத்துக்கு போகலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று வாசிக்கலாமே.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
என்னவா? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு என்னவா பற்றி கொண்டிரு. அப்போ உன் கிரீடத்தை யாரும் எடுக்கக்கூடாது, அது என்ன பண்ண உனக்குள்ள பற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரீடம்னா எங்கே வைப்பாங்க? எங்கே? தலையில் வைப்பாங்க. சரி, கிரீடத்தை வந்து நம்ம தலையில் தான் வைப்பாங்க. அது எ எதனால் அதை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில கிரீடங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை கிரீடங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். மேக்சிமம் வந்து இப்போ ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு தான் அந்த கிரீடத்தை வந்து வைப்பாங்க. ஒரு ராஜானா தலையில் என்ன இருக்கணும்? கிரீடனுக்கு. இப்போ ராஜானா என்ன இருக்கும்? இப்போ நம்ம முதலமைச்சருக்கு என்ன இருக்கும்? தலையில் கிரீடம் இருக்குதே. அப்போ அந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் வந்து தலையில் ஒவ்வொரு இது இதுக்கும் வந்து கிரீடம். இப்போ போலீஸுனா அவங்களுக்கு என்ன இருக்கும்? யூனிஃபார்ம் இருக்கும். டாக்டருனா அது அதுக்கு ஒரு அடையாளப்படுறதுக்கு படுறதுக்கு தான் இந்த கிரீடத்தை வைக்கிறாங்க. சரி, எந்தெந்த கிரீடத்தை எதுக்காக வச்சு பயன்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது கிரீடத்தை பார்க்க போகிறோம். யாத்திராகமம் இருபத்தி ஒன்பது ஆறு வாசிக்கலாமே.
அவன் தலையிலே பாகையும் வைத்து பரிசுத்த கிரீடத்தை பாகையின் மேல் தரித்து.
என்னவா? பரிசுத்த கிரீடம். யார் பரிசுத்த கிரீடத்தை வைப்பாருங்கன்னா, அந்த பரிசுத்த கிரீடத்தை வச்சு கொண்டு எங்கே போனோம்? எங்கே போனோம்? பிரதான அந்த ஆசாரியன் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த கிரீடத்தை வச்சுக்கின்னு பலிபடுத்த வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு போகும்போது அந்த கிரீடத்தை வச்சுக்கின்னு போகணும். அங்கே போகிற வேலையில் அவன் என்ன பண்ணான்? தூ போன வாரம் பாஸ்டர் சொன்னார், தூபம் காட்டணும், அப்புறம் அந்த ரத்தத்தை தெளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பரிசுத்த ஊழியம், பரிசுத்த ஊழியம் செய்வதற்காக, ஆசாரிய ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டவர்களுக்கு என்ன கிரீடம் கொடுக்கப்படும்? பரிசுத்த கிரீடம் கொடுக்கப்படும். அப்போ ஆசாரிய ஊழியம் செய்கிறவருக்கு பரிசுத்த கிரீடத்தை தருவார்கள். இன்னொரு இதை கூட பார்க்கலாம், இன்னொரு கிரீடத்தை பார்க்கலாம். லேவியராகமம் நான் சு சுருக்கமாக சொல்லிட்டு வந்துட்டு போகிறேன். இருபத்தி ஓராம் அதிகாரம் பன்னிரெண்டை வாசிக்கலாமே.
பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிச பரிசுத்த குலைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக. அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே. நான் கர்த்தர்.
என்னவா என்ன கிரீடம்? அபிஷேக தைலம் என்னும் கிரீடம். இந்த அபிஷேக தைலம் என்னும் கிரீடத்தை யாருக்குன்னா தேவனே அவங்க வேணும் என்று பிரித்து எடுத்துட்டு இருப்பார். இப்போ சா தாவீது வந்து சாமுவேல் வந்து அபிஷேகம் பண்ணுவார். எங்கே அபிஷேகம் பண்ணார்? ராஜாவாக தலையில் வந்து அபிஷேகம் பண்ணுறாரு. அப்போது அந்த அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வேணும், இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள அபிஷேக தைலத்தினால அவர் அபிஷேகம் பண்ணி தேவன் எடுத்துக்கொள்வார். அப்போ அபிஷேக தைலம் என்னும் கிரீடம். அப்போ தேவனுக்கு வேணும் என்று தேவனுக்கு பிரியமானவர்களை அவர் எடுத்துக்கொள்ளுத்தான் இந்த அபிஷேக தைலம் என்னும் கிரீடம். அடுத்த கிரீடத்தை கூட பார்க்கலாம். எஸ்தர் ரெண்டாம் அதிகாரம், எஸ்தர் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழு வாசிக்கலாமே.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவன் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீ ஸ்திரீயாக்கினான்.
ஹல்லேலூயா. என்ன கிரீடம் இது? ராஜ கிரீடம். ராஜ கிரீடம் யாருன்னா ராஜாக்கள் தான் வைப்பார்கள். அந்த ராஜ கிரீடம் வைக்கிறவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். அப்போ ராஜ கிரீடம் என்பது ராஜாவா ராஜா ராஜாத்தி அப்படி அந்த சந்ததியில் வரவங்களுக்கு அந்த கிரீடத்தை வைக்கும்போது அவங்க என்ன இருக்கும்? அதிகாரம் இருக்கும். அப்போ ராஜானாவே ஒரு அதிகாரத்தை கொடுப்பாங்க. ராஜாவே இருந்தாலும் வெறும் வஸ்திரம் மட்டும் போட்டுக்கின்னு அந்த கிரீடம் இல்லாத போனாவும் அவங்களுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ ராஜ கிரீடத்தை வைக்கிறார். ஃபர்ஸ்ட் என்ன கிரீடம்? பரிசுத்த கிரீடம். அது யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு கொடுக்கப்பட்டது. இன்னொரு கிரீடம் அபிஷேகம் தைலம் என்ன கிரீடம். அது யாருக்காக கொடுக்கப்பட்டது? தேவனுக்கு பிரியமாய் அவரே சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மனுஷனுக்கு தேவன் கொடுக்கிறார். அப்போ தேவன் வேண்டும் என்று தனக்கு பிரியமானவருக்கு கொடுக்கிற த இதுதான் அபிஷேக கிரீடம். அப்போ அப்போஸ்தலர்களை ஒன்று கூடி ஜெபிக்கிற வேளை அங்கே ஒரு அபிஷேகம் பெற்றவர், அது அபிஷேக கிரீடம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கிரீடத்தை தேவன் வச்சிருக்கிறார். இன்னொரு கிரீடத்தை கூட பார்க்கலாம். சங்கீதம் சங்கீதம் இருபத்தி ஒன்று மூணு வாசிக்கலாமே.
உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர்.
என்ன கிரீடம்? பொற்கிரீடம். பொற்கிரீடம் வைக்கிறவங்கள தெய்வீக தன்மை உள்ளவர்கள் தான் அதையே வைப்பார்கள். அப்போ பொற்கிரீடத்தை வைக்கிறாங்கன்னா அப்போ தேவன் எவ்வளவாய் அவங்கள நேசிக்கிறாரு அப்படின்றத தெய்வ தன்மை உள்ளவர்கள் தான் அது என்ன பண்ணுவாங்கன்னா, தேவனுக்காக தன்னை பிரதிஷ்டியாக வாரவங்க தான் அவங்க தலையில் என்ன கிரீடம் வைப்பாங்க? பொற்கிரீடம் வைப்பார்கள். அப்போ அந்த பொற்கிரீடம் என்பது பொன்னினால் செய்யப்பட்ட அந்த கிரீடமாக இருக்கும். இதை வெளிப்படுத்தின விசேஷத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கும். பதினாலு பதினாலில் சொல்லப்பட்டிருக்கும் அந்த கிரீடம், பொற்கிரீடம்.
பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன்.
என்னவா? பொற்கிரீடத்தை தலையில வைச்சு கொண்டு இருக்கிறாங்க. சரி, இன்னொரு கிரீடத்தை பார்க்கலாம். நீதிமொழிகள் நாலு ஒன்று வாசிக்கலாமே.
பிள்ளைகளே, நீங்கள்
சாரி சாரி நீதிமொழிகள் நாலு முப்பத்தி ஒன்று. அந்த நாலு நீதிமொழிகள் நாலு எங்கே இருக்கு பாரு அந்த வசனம்? மூணா? அந்த கிரீடம் இருக்கும். அது என்ன கிரீடம்னா மகிமையின் கிரீடம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். நாலு ஆ ஒன்பது வாசி.
அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும். அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும்.
என்ன கிரீடம்? இந்த கிரீடம் என்ன கிரீடம்? மகிமையான கிரீடம். இந்த மகிமையான கிரீடத்தை யாருன்னா அழைக்கப்பட்டவர், தேவனால் அழைக்கப்பட்டவருக்கு இந்த மகிமையான கிரீடத்தை சூட்டுகிறார். அப்போ தேவனால் தேவனுக்கு பிரியமானவருக்கு அவர் என்ன கிரீடத்தை கொடுக்கிறாரு? அபிஷேக தைலத்தை கொடுக்க. அழைக்கப்பட்டவருக்கு மகிமையான கிரீடத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னொரு கிரீடத்தை கூட பார்க்கலாம். இது நிறைய கிரீடங்கள் உண்டு, இது நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நான் டைம் இல்லாதனால ஒன்று ஒன்றா சொல்லின்னு வந்திருக்கிறேன். ஏசாயா புத்தகம் இருபத்தி எட்டு மூணு வாசிங்க.
எப்பிராயீமுடைய வெறியா வெறியரின் பெருமையான கிரீடம் காலால் மிதித்து போடப்படும்.
என்ன கிரீடம் இது? பெருமையான கிரீடம். இந்த பெருமையான பெருமையானவருக்கு தேவன் என்ன பண்றாரு? எதிர்த்து நிற்கிறார். இந்த பெருமையான கிரீடம் என்னன்னா தேவன் மேல விசுவாசம் இல்லாதவங்க தான் அந்த கிரீடத்தை அணிவாங்க. அப்போ பெருமையான கிரீடத்தை தேவனுக்கு பிரியமில்லாத கிரீடமாக இருக்கிறது. விசுவாசம் இருக்காது, நம்பி இருக்காது, கர்த்தர் மேலே நம்பிக்கை வராதவங்களுக்கு அவங்கள குறித்து அவங்களே ஒரு நம்பிக்கை வச்சு கொண்டு ஓடுறது தான் இந்த பெருமையான கிரீடம். அடுத்த கிரீடத்தை பார்க்கலாம். ஏசாயா அறுபத்தி ஆ அறுபத்தி ரெண்டு மூணு வாசிக்கலாமே.
நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய்.
என்னவா? அலங்காரமான கிரீடம். என்ன கிரீடம்? அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கு தான் என்ன இருக்கா? அந்த அலங்காரமான தோற்றம், அலங்காரமான வஸ்திரங்கள், அலங்காரமான கிரீடங்கள். அவங்களுக்குன்னு ராஜ தோற்றத்து ராஜகுமாரர்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுத்து அந்த அலங்காரமான வைத்திருக்கிறது தான் இந்த அலங்காரமான கிரீடம். இன்னொரு கிரீடத்தை பார்க்கலாம். எசேக்கியேல் புத்தகம் எசேக்கியேல் பதினாறு பன்னெண்டு வாசிக்கலாமே.
உன் நெற்றியில் நெற்றி பட்டத்தையும் உன் உன் காதுகளில் காதணியையும் உன் தலையின் மேல் சிங்கார சிங்காரமான கிரீடத்தையும் தரித்தேன்.
என்ன கிரீடம்? சிங்காரமான கிரீடம். இந்த சிங்காரமான கிரீடம்னா அந்த கிரீடத்தை வந்து இன்னும் அழகுபடுத்தி அதை அலங்காரமாய் வைக்கத்தான் அந்த சிங்காரமான கிரீடம். அப்போ இந்த கிரீடத்தில் ஒவ்வொரு கிரீடத்திற்கும் பதினாறு வாசிக்கலாமே.
அந்நாளிலே அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய மந்தையாகிய அவர்களை இரட்சிப்பார். அவர்கள் அவருடைய தேசத்தில் ஏற்றப்பட்ட கொடிகளின் கிரீடத்தில் பதிந்திருப்பார்கள்.
என்ன கிரீடம்? கொடிகளின் கிரீடம். இந்த கொடிகளின் கிரீடம் எதுன்னா மந்தை மெய் மேய்ப்பருக்கு ரட்சிப்பை கொடுக்கிறது தான் இந்த கொடிகளின் கிரீடம். அப்போ அந்த மந்தையை மந்தையை பாதுகாக்கிற மெய்ப்பர்களுக்காக கொடுக்கிற இந்த கிரீடம் தான் இந்த கொடிகளின் கிரீடம். இன்னொரு கிரீடத்தை பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தஞ்சு வாசிக்கலாமே.
பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கம் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
என்னவா? அழிவுள்ள கிரீடம், அழிவு இல்லாத கிரீடம். அப்போ நம் நித்திய வாழ்க்கையை குறித்து எதை நம்ம செய்கிறோமோ அது என்ன பண்ணுறாருன்னா தேவன் நம்மளுக்கு கிரீடமாய் கொடுக்கிறாரு. அப்போ அந்த அழிவுள்ள கிரீடமா அழிவு இல்லாத கிரீடமா? அழிவில்லாத கிரீடத்தை நம்ம பெறணும்னா இங்கே நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் உண்மையான வாழ்க்கை வாழும்போது என்ன கொடுப்பாருன்னா அழிவில்லாத கிரீடத்தை கொடுப்பார். இந்த இங்கே இந்த இடத்துல எத்தனை கிரீடம் இருக்கு? ரெண்டு கிரீடங்குது. அப்போ இதையும் கவுண்டிங்கில் கொண்டு வரணும். அழிவுள்ள கிரீடம், அழிவில்லாத கிரீடம். இன்னொரு கிரீடத்தை பார்க்கலாம். பிலிப்பியர் நாலு ஒன்று வாசிக்கலாமே.
ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள்.
என்ன கிரீடம் இது? சந்தோஷமான கிரீடம். இந்த சந்தோஷமான கிரீடம் என்ன கிரீடம்னா பிறரை கிறிஸ்துவில் கொண்டு வந்து சேர்த்துட்டு அது சந்தோஷப்படுவாங்க பார்த்தியா, ஆத்தும அறுவடை செய்கிறாங்க பார்த்தியா, இவங்களுக்கு தான் சந்தோஷமான கிரீடத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று அவர் பிள்ளைகளை கூட்டி சேர்க்கிற கிரீடம் தான் சந்தோஷமான கிரீடம். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். கொரிந் ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பத்தொன்பது வாசிக்கலாமே.
எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமாய் இருப்பவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள்.
மகிழ்ச்சியான கிரீடம். என்ன கிரீடம்? மகிழ்ச்சியான கிரீடம். கிறிஸ்து மேல நம்பிக்கை நம்ம வச்சுட்டு போகிறோம் பத்தியா, அது எங்க தருவார்னா மகிழ்ச்சியில கொண்டு வந்து சேர்க்கிறாரு. எவ்வளோ எவ்வளோ போராட்டங்கள் மத்தியில இருக்கிற வேலையில கூட தேவன் மேல ஒரு நம்பிக்கையோடு நம்ம போகிற வழியில நடக்கிற அவரு அவருடைய பாதையில் நம்ம நடக்கும்போது அவர் என்ன கிரீடத்தை கொடுக்குறாருன்னா மகிழ்ச்சியான கிரீடத்தை நம்மளுக்கு கொடுக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு கூட வாசிக்கலாமே. ரெண்டு தீமோத்தேயு நாலு எட்டு வாசிக்கலாமே.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
ஹல்லேலூயா. என்ன கிரீடத்தை கொடுக்கிறாரு? நீதியின் கிரீடம். இந்த பூமியில நம்ம வாழும்போது கிறிஸ்துவை நேசித்து அவருடைய வருகையை அநேக ஜனங்களுக்கு நம்ம சொல்ல சொல்ல அது என்ன தருவார்னா நம்மளுக்கு நீதியின் கிரீடத்தை கர்த்தர் தருவார். அப்போ நீதியின் கிரீடத்தை நம்ம பெறணும்னா அவருடைய வார்த்தையை ஜனங்களுக்கு சொல்லணும். அவர் அவரை நேசித்து சொல்லணும். ஏதோ கடமைக்கு வார்த்தை சொல்லாதபடிக்கு அவரை நேசித்து சொல்லுகிறதா நம்மளுக்கு என்ன கொடுப்பார்? நீதியின் கிரீடத்தை கொடுக்கிறார். இன்னொரு கிரீடத்தை கூட பார்க்கலாம். யாத்திராகம் யாக்கோபு யாக்கோபு ஒன்று பன்னெண்டு வாசிக்கலாமே, பன்னிரெண்டு.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
ஹல்லேலூயா. இந்த ஜீவ கிரீடம் தான் எங்கே கிடைக்குன்னா நம்மளுக்கெல்லாம் பரலோகத்தில் கிடைக்கும். ஏன்னா இந்த பூமியில நம்ம வாழும்போது என்ன சகிக்கணுமா? சோதனையை சகிக்கணுமா. அப்போ விசுவாச வாழ்க்கையில நம்ம எவ்வளோ உபத்திரம் வந்தாலும் எவ்வளோ சோதனை வந்தால் நான் ஏசப்பா விட்டு பின்மாற்றத்திற்கு போக மாட்டேன், ஏசப்பாக்குள்ளே நான் வாழ்வேன் என்று சொல்லத்தான் இந்த ஜீவ கிரீடத்தை நம்மளுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். இன்னொரு கிரீடத்தை கூட பார்க்கலாம். ஒன்று பேதுரு அஞ்சு நாலு வாசிக்கலாமே.
அந்தபடி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்.
என்னவா? மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீங்க. அப்போ நம்ம கிரீடத்துல இருக்கிற ஒவ்வொரு முத்துக்களும் அது எப்படி இருக்கும்? அப்படியே ஜொலிக்கத்தக்கதான கிரீடத்தை நம்மளுக்கு நம்ம இந்த பூமியில வாழும்போது தியாகத்தோடு வாழணும். மற்றவங்களுக்காக நம்ம தியாகத்தோடு வாழும்போது அந்த வாடாத கிரீடத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிறார். இன்னொரு கிரீடத்தை பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பது ஏழு வாசிக்கலாமே.
அந்த வெட்டு வெட்டுக்கிளிகளின் உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாயிருந்தது. அவைகளுக்கு தலையின் மேல் பொன்மயமான கிரீடம் போன்றவை போன்றவைகள் இருந்தன. அவைகளின் முகங்கள் மனுஷருடைய முகங்கள் போல் இருந்தன.
என்னவா இது? பொன்மயமான கிரீடம். இந்த பொன்மயமான கிரீடம் என்னன்னா, உழைக்க உழைப்பு திறமை இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா பொன்மயமான. இப்போ ஓட்ட பந்தயத்தில் ஓடும்போது என்ன கொடுப்பாங்க? தங்க பதக்கத்தை கொடுப்பாங்க. அப்போ அந்த பொன்மயமான என்ன கொடுக்குறாருன்னா கிரீடத்தை கொடுக்குறாரு. அப்போ அந்த நம்ம உழைக்கிற உழைப்புக்கு தக்கதான அந்த பொன்மயமான கிரீடத்தை கொடுக்குறாரு. இதில் இருக்கிறது வந்து வேற அர்த்தம், ஆனால் நம்ம கிரீடத்திற்காக எடுத்துக்கொண்டு வருகிறோம். ஹல்லேலூயா. பன்னிரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டு ஒன்று வாசிக்கலாமே.
அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் பனிரெண்டு நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன.
என்னவா? பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் நிறைந்த கிரீடம். அப்போ நட்சத்திரங்கள் நிறைந்த கிரீடம். இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்கும்போது அது அந்த அந்த ஒளியை பார்த்து நம்ம சொல்லிடணும். அப்போ இது பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் நிறைந்த கிரீடமாக இருந்தால் ஒளியை பயங்கரமாக வீசக்கூடிய அந்த நட்சத்திரமாக இருக்கும். அப்போது இந்த பனிரெண்டு நிறைந்த நட்சத்திரத்தின் கிரீடத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னொரு வாசனத்தை கூட வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொம்போது பன்னெண்டு வாசிக்கலாமே.
அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே அன்றி வேறு ஒருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது.
என்ன கிரீடம் இருந்தது? அநேக கிரீடம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரீடம் இருந்ததுன்னு பார்த்தோம். இங்கே என்ன இருக்குன்னா அநேக கிரீடங்கள். அந்த கிரீடத்தை வந்து பார்க்கவும் முடியல, அந்த கிரீடத்தில் என்ன இருக்குதுன்னு தெரியாமல் இருக்கிறது. அப்போ அநேக கிரீடங்கள் இருந்தது. மொத்தம் எத்தனை கிரீடங்கள் இருந்து சொல்லுங்க பார்க்கலாம். பத்தொன்பது. இன்னொரு ஒரு கிரீடம் இருந்தது. நம்ம பா பார்க்க போகிற கிரீடம் இதுதான். என்ன கிரீடம்னா மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வாசிக்கலாமே.
முள்ளுகளால் ஒரு முடியைப் பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து, அவர் வலது கையில் ஒரு அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து, அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரைப் பரியாசம்பண்ணி.
என்னவா? என்ன கிரீடம் இது? முள்ளினால செய்யப்பட்ட கிரீடம். மனுஷனுக்கெல்லாம் தேவன் வைச்சிருக்கிற கிரீடத்தெல்லாம் இந்த பூமியில வாழும்போது இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட மனுஷனுக்கு ராஜாவுக்கு ஒரு கிரீடம், அதே போல வந்து ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு கிரீடத்தை வச்சவர் நம்மளை படைத்து நம்ம தேவன் நம்மளுக்காக ஜீவனை கொடுத்துருக்கு. என்ன கிரீடம்? முள்ளினால் செய்யப்பட்ட கிரீடம். அப்போ தேவன் பார்க்கிறாரு, இப்போ இந்த கிரீடங்கள் எல்லாம் என்ன ஆகும்? ஒரு நாள் மாயா போயிடும். அவர் தலையில வச்ச முள், அந்த முள் கிரீடம் எதற்காகனா நம்ம சாபங்கள், நம்ம குடும்பங்கள்ல இருக்கிற சாபங்கள் எல்லாத்தையும் சிலுவையில சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி இந்த முள்ளின் பண்ணப்பட்ட கிரீடத்துல வந்து கத்தர் வச்சிருக்கிறார். இப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரீடம் கத்தர் வச்சிருக்கிறார். இப்போ ஒருத்தர் வந்து நல்லா பாடக்கூடியவர்கள், நல்லா பேசக்கூடியவர்கள், நல்லா எப்படி சொல்றது, நல்லா வாசிக்கக்கூடியவர்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரீடம் கத்தரை வைத்திருக்கிறார். அந்த கிரீடத்தை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்குள்ள என்ன வரக்கூடாது. இப்போ இந்த நம்ம பார்த்த மொத்தம் எத்தனை கிரீடம்? இருபது கிரீடம். இந்த இருபது கிரீடத்துல நல்லத்துக்காக பயன்படுத்த அந்த பெருமையின் கிரீடம், இதுல சில விஷயங்கள் இப்போ அந்த கிரீடங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வாழ்க்கையில எடுக்காது. தேவன் நம்மளுக்கு வைத்திருக்கிற கிரீடத்தை ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு என்ன இருக்கணும்? எச்சரிக்கையாகவும் இருக்கணும், அதையே பற்றி கொள்ளணும். அப்போ அந்த கர்த்தர் நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரீடத்தை வச்சிருக்கிறார். அப்போ நம்ம ஒரு ஒரு காரியத்தை சபையில செய்யறோன்னா அது உனக்கு தேவன் கொடுத்திருக்கிற கிரீடம். அந்த காரியத்தை நீ முழுமையாக செய்து முடிக்கும் போது, ஏதோ பாதி வேலை செஞ்சுட்டு பாதி வேலை விட்டு போனா அது உனக்கு அந்த கிரீடம் கொடுக்கப்படலை. சப்போஸ் அந்த நீங்க அந்த வேலையை செய்ய வாஞ்சியா வந்தீங்கன்னா அந்த கிரீடத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அப்போ எல்லாத்திற்கும் எல்லாரும் தேவன் நம்மளை படைக்கும் போதே என்ன கொடுத்துருக்கிறாரு? கிரீடத்தை கொடுத்து தான் நம்மளை படைத்திருக்கிறார். எல்லாருக்கும் நல்லா பாட்டு பாட தெரியும், நல்லா பேச தெரியும், நல்லா வசனத்தை வாசிக்க தெரியும். சில பேருக்கு வந்து அதை வாசிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு இப்போ வாசிக்க தெரியாதவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கிரீடத்தை நம்ம எடுக்க முடியாது. ஆனால் வேற விதத்துல நம்மளுக்கு என்ன கொடுத்துருப்பாரு? கர்த்தர் கிரீடத்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு கிரீடத்தையும் நம்ம தேவனு கொடுத்திருக்கிறார். இந்த பரலோக ராஜ்யத்தில் கொடுக்கப்படுகிற கிரீடத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கிரீடம்னா நீதியின் கிரீடம். இந்த பூமியில நீ கர்த்தருக்காக எதை நீதியோடு செய்து வாழ்ந்தனா அது என்ன எங்க கொடுக்கப்படும்னா பரலோக ராஜ்யத்துல நீதியின் கிரீடத்தை நம்மளுக்கு தேவன் கொடுப்பார். அழிவில்லாத கிரீடத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பார். அப்போ இந்த பூமியில நீ எதை எதை நீ நன்மையான செய்கிறையோ அது பரலோக ராஜ்யத்துல என்ன கொடுப்பார்னா அழியாத கிரீடமாய் உன் தலையில சூட்டுவார். அப்புறம் மகிமையின் கிரீடம், கர்த்தருக்காக நீ பிரயாசப்பட்டு யார் யாருக்கு என்னென்ன சொல்லணுமோ அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல அவர் என்ன கொடுப்பார்னா மகிமையின் கிரீடத்தை கொடுப்பாரு. மகிழ்ச்சி, நீ தேவ சமூகத்தில் போய் நிற்கும் போதே அப்படின்னா பண்ணுவார், உனக்கு மகிழ்ச்சியான கிரீடத்தை உன் தலையில வைப்பார். நீ மற்றவங்களை மகிழ்ச்சியா வைத்திருக்கும் போது உனக்கு மகிழ்ச்சியான கிரீடத்தை கொடுப்பார், வாடாத கிரீடத்தை கொடுப்பாரு. எங்க தெரியுமா? பரலோக ராஜ்யத்துல நான் அந்த பூமியில வாழும்போது தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று நீ உழைத்த உழைப்பை கொண்டு தான் அங்க என்ன கொடுப்பாரு? வாடாத கிரீடத்தை கர்த்தர் கொடுப்பாரு. இந்த ஐந்து கிரீடத்தை வந்து நம்ம பரலோக ராஜ்யத்துல பெற்றுக்கணும்னா இந்த பூமியில நம்ம வாழும்போது எப்படி இருக்கணும்? நம்மளுக்கு கொடுத்திருக்கிற கிரீடத்தை, நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கிறாரோ, நல்லா சில பேருக்கு நல்லா சமைக்க தெரியும், சில பேருக்கு சமைக்க தெரியாது, சில பேருக்கு நல்லா துணியை துவைப்பாங்க. அதெல்லாம் கிரீடம் தான். கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரீடத்தை வச்சு கர்த்தர் படைத்திருக்கிறார். அப்போ இந்த கிரீடத்தை நம்ம பார்க்கும் வேலையில நம்ம படைத்திருக்க அந்த வசனத்தை வாசித்து முடிக்கலாமே. வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கலாமே. ஹல்லேலூயா. அவர் வருகிற நாட்களில உனக்கு கொடுத்திருக்கிற கிரீடத்தை யாரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு அதை நீ பற்றி கொண்டிரு. ஜாக்கிரதையா ஒரு பொருள் என்ன பண்ணோம், கையில பொருளை கொடுத்தா அதை என்ன பண்ணோம், ஜாக்கிரதையா வச்சிருக்கணும். அதை தான் சொல்றாரு, நான் சீக்கிரமா வருவேன், நான் உனக்கு கொடுத்துருக்கிற கிரீடத்தை ஏசப்பா பத்தி சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும், எந்த இடத்துல சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லணும், யார் மனசையும் வலிக்கிற மாதிரி வார்த்தையை சொல்லாதபடிக்கு சொல்ல. நம்ம சொல்லுகிற வார்த்தையில அது கிரீடம் இருக்கா இல்லை தூஷணம் பெருமையான கிரீடம் இருக்கா, அப்போ தேவ கிரீடமா இருக்குதா இல்லை பெருமையான கிரீடம் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ தேவனுக்கென்று நம்ம வாழ்கிற வந்து இது வருகிறார், சீக்கிரம் வருகிறார். எப்போ வருகிறாரு? சீக்கிரமா வருகிறார். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொள்ளு. அப்ப நீ அது சரியான காரியத்துக்காக பயன்படுத்து. நம்ம சொல்லுகிற வார்த்தை, அப்ப இந்த பூமியில நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை கிரீடம். என்னவா சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கு தேவன் என்ன கொடுத்திருக்கிறாரு? என்னென்ன கிரீடம்? நம்ம பேசுற பேச்சு, தேவனுக்காக பேசுற பேச்சு அது ஒரு கிரீடம். தேவனுக்காக நம்ம பாதையை நம்ம என்ன ஓடி உழைக்க கால்களை வி- தீவிரித்து சுவிசேஷத்திற்காக ஓடுகிற காரியத்தை கூட அது என்ன சொல்லலாம், கிரீடமாய் கொடுக்கிறா. அப்போ நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க கிரீடத்தை நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்காதபடிக்கு நம்மளுக்குள்ள என்ன பண்ணா பற்றி பிடிக்கணுமா, பற்றி பிடித்து கொண்டிரு. நான் சீக்கிரமா வருகிறேன், உனக்கு கொடுத்துருக்கிறத வந்து நான் பார்ப்பேன். எங்கே பார்ப்பேன்னா இங்கேயும் பார்ப்பாரு, இங்கேயும் கிரீடம் இருக்கு, பரலோக ராஜ்யத்துலேயும் கிரீடம் இருக்குது. ஒரு முறை அந்த கிரீடத்தெல்லாம் சொல்லிடலாமே, சொல்லுங்க பார்க்கலாம். பரிசுத்த கிரீடம், அபிஷேக தைலம் என்னும் கிரீடம், ராஜ கிரீடம், மகிமையின் கிரீடம்.
ஆ நாலாவது ஆ பொற்கிரீடம். ம் சொல்லுங்க. அப்போ எழுதாத விட்டுக்கிறாங்க அப்போ. ம் சொல்லுங்க. மகிமையின் கிரீடம், பெருமையின் கிரீடம், அலங்காரமான கிரீடம், சிங்காரமான கிரீடம், கொடிகளின் கிரீடம், அழிவுள்ள கிரீடம், அழி இல்லாத கிரீடம், ம் சந்தோஷமான கிரீடம், மகிழ்ச்சியான கிரீடம், நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம், ம் வாடாத கிரீடம், பொன்மயமான கிரீடம். எத்தனை நட்சத்திரம்? பன்னிரெண்டு நட்சத்திரம் கிரீடம். ஏன்னா நட்சத்திரம்னா ஒன்றாவே போயிடும். அப்போ பன்னிரெண்டு நட்சத்திரங்களின் கிரீடம். அப்புறம் அநேக கிரீடம், முள்ளுள்ள கிரீடம். அப்போ இந்த இந்த கிரீடெல்லாம் எங்கே நம்மளுக்கு தேவனே வைத்திருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாமே. பரலோக ராஜனே அப்பா, உமக்கு நன்றி அப்பா.